Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 46. ரஞ்சிதாவின் பெட்ரூமில் நின்று கொண்டு சித்தார்த்தையும் அவளையும் கொலை செய்ய வேண்டுமென கையில் கத்தியுடன் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது காலடி சத்தம் கேட்டு அவர்கள் உள்ளே வருபவருக்காக காத்திருந்தனர். அப்பொழுது அங்கு கையில் துப்பாக்கியுடன் வந்து நின்றான் தீரன். அவன் அவ்வாறு நிற்பதை பார்த்ததும் அங்கு இருந்தவர்கள் அனைவருக்கும் உடல் நடுங்க ஆரம்பித்தது. கையிலிருந்த ஆயுதங்கள் தானாக கை நழுவி கீழே விழுந்தன. சித்தார்த் மற்றும் ஆயா இருவரும் தற்பொழுதெல்லாம் இரவு நேரங்களில் மொட்டை மாடியில் நிலவின் ஒளியில் வானிலுள்ள நட்சத்திரங்களையும் நிலவையும் ரசித்தபடி உறங்குவதை வழக்கமாக வைத்திருந்தனர். இருவரும் அதன் காரணமாக இன்றும் அவர்கள் மொட்டை மாடிக்குச் சென்றிருந்த சமயத்தில்தான் அவர்கள் இருவரும் கொல்வதற்காக வீட்டில் உள்ளே ஆட்கள் வந்தனர். தன்னுடைய வீட்டிற்குள் தனக்கு தெரியாதவர்கள் அத்துமீறி நுழைந்ததை மாடியிலிருந்து பார்த்துவிட்டாள் ரஞ்சிதா. உடனே அவள் அதை சித்தார்த்திடம் தெரிவிக்க சித்தார்த் அருகிலுள்ள தீரன் வீட்டு மொட்டை மாடியில் ஏறி குதித்தான். பிறகு அவன் கீழே இறங்கி தீரனை அழைத்துக் கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்தான். தீரனும் சித்தார்த் கூப்பிட்டதும் உடனடியாக வந்து அவனுக்கு உதவினான். பிறகு அனைவரையும் கைது செய்து தீரன் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்றான். போலீஸ் ஸ்டேஷனில் அவர்களது உடல் சிவந்து போகும் அளவிற்கு சரமாரியாக தாக்கிக் கொண்டிருந்தனர். ரஞ்சிதாவின் வீட்டில் மாட்டிய ஒவ்வொருத்தரும் அலறுவது அங்கே இருந்த மற்ற அனைவரையும் பயமுறுத்தியது. அதேபோல மற்ற செல்களில் உள்ள குற்றவாளிகள் அதைக் கண்டு நடுங்கினர். தனக்கும் இப்படி அடிவிழ வாய்ப்பிருக்கிறது, தன்னையும் இப்படித்தான் விசாரிக்கப் போகிறார்கள் என நினைத்து மற்றவர்கள் பயந்து கொண்டிருந்தனர். ஒவ்வொருத்தனும் அடி தாங்க முடியாமல் அலறிக் கொண்டிருந்தான். ஆனால் அவர்கள் யாருக்கும் யார் அவர்களை அனுப்பிய என தெரியாது. அவர்கள் அனைவருமே ஒரே மாதிரியாக பதிலளிக்க ஆரம்பித்தனர். ஒரு நாள் இரவு வேளையில் தன் முகத்தை மூடிக்கொண்டு ஒருவன் தாங்கள் எப்பொழுதும் மது அருந்தும் இடத்திற்கு வந்து தங்களை இந்த வேலையை சொல்லி நியமித்தான் என தீரனிடம் அவர்கள் அனைவரும் கூறினர். அவர்கள் கூறுவது உண்மை என தீரனுக்கும் பட்டது. ஆனால் அவர்களை அனுப்பியது யார் என தீரனால் சரியாக கண்டுகொள்ள முடியவில்லை. அவன் வேலையை முடிப்பதற்கு முன்பே பணத்தையும் கொடுத்துவிட்டான் என கூறினர். அதன் காரணமாகத்தான் நாங்கள் அவனை தாக்குவதற்காகச் சென்றோம் என வாக்குமூலம் கொடுத்தனர். தீரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இவனை கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இவன் ஒன்றும் அந்த அளவிற்கு பெரிய ஆள் இல்லையே. அது மட்டுமில்லாமல் இவன் இந்த ஊருக்கு புதிது. அப்படி இருக்க இவனை இந்த ஊரில் கொல்ல நினைத்தது யாராக இருக்கும்? ஒருவேளை அவனுக்கு வேறேதாவது எதிரிகள் இருந்து அவர்கள் இவனை பின்தொடர்ந்து வந்து இப்பொழுது கொல்ல நினைக்கிறார்களா என யோசிக்க ஆரம்பித்தான். பிறகு அதை பற்றி விசாரிக்கவும் ஆரம்பித்தான். ஆனால் அப்படி எதுவும் இல்லை என அவனுக்கு தெரிந்தது. அப்படியிருக்க இவனை கொல்ல நினைப்பது யார் என தீரன் ஒன்று புரியாமல் திகைத்து நின்றான். சித்தார்த் மற்றும் ரஞ்சிதாவிடம் விசாரித்தால் தங்களுக்கு என எந்த ஒரு எதிரியும் கிடையாது, தாங்கள் யாரிடமும் அதிகம் பேசவும் மாட்டோம் என கூறினர். அதன் பிறகு தங்களிடம் மாட்டிக்கொண்டவர்களை ரீமாண்டில் வைத்தான் தீரன். சித்தார்த்துக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவனால் அதன் பிறகு நிம்மதியாக உறங்கக்கூட முடியவில்லை. ஏனென்றால் எப்பொழுது யார் தன்னை தேடி வருவார்கள், தன்னை எதற்காக கொலை செய்ய நினைக்கிறார்கள் என அவன் ஒவ்வொரு நொடியும் பயந்து கொண்டே இருந்தான்.
அதன் பிறகு ஒரு நாள் அந்த ஊரில் உள்ள சிவன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடந்தது. அதன் காரணமாக ஊரில் உள்ள அனைவரும் இரவு கோவிலில் இருந்தனர். பூஜை நடந்து கொண்டிருக்க சித்தார்த் ரஞ்சிதாவிடம் கூறிவிட்டு தனியே வந்தான். மறைவான இடத்திற்குச் சென்று சிறுநீர் கழித்தபடி கையில் சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தான். தன்னை மறந்து சிகரெட்டை புகைத்துக் கொண்டிருந்தவனை வீழ்த்துவதற்காக அவனது பின்னால் ஒருவன் கையில் கத்தியோடு நின்று கொண்டிருந்தான். அவன் இருப்பதை சித்தார்த்த கவனிக்கவில்லை. சித்தார்த்தின் அருகில் ஒரு பள்ளம் இருந்தது. சிறிது நாட்களுக்கு முன்னால் கோவிலின் பக்கவாட்டில் உள்ள சில தாழ்வான பகுதிகளில் உள்ள மேடு பள்ளங்களை அடைப்பதற்காக சித்தார்த் நின்று கொண்டிருக்கும் இடத்தின் அருகே கொஞ்சம் மண் அள்ளியிருந்தனர். அதன் காரணமாக அங்கு ஒரு பள்ளம் ஏற்பட்டிருந்தது. சித்தார்த்தின் பின்புறம் இருந்தவன் அவனை கொல்லுவதற்காக கத்தியை ஓங்கினான். அப்பொழுது சலங்கைகள் ஒழிக்கும் சத்தம் வேகமாக கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு இருவரும் ஒரு நிமிடம் பயந்து திரும்பி பார்த்தனர். அப்பொழுது வேகமாக ஒரு பெண் முகத்தை மூடியபடி கருப்பு நிற ஆடையில் வந்து கொண்டிருந்தாள். வந்தவள் தனது காலால் ஓங்கி சித்தார்த் மார்பின் மீது உதைத்தபடி வலது கையில் இருந்த அரிவாளால் சித்தார்த்தை வெட்டுவதற்காக நின்று கொண்டிருந்தவன் தலையை சீவினாள். தன் அருகில் கத்தியோடு நின்று கொண்டிருந்தவன் தலை காற்றில் பறந்ததை பார்த்து கொண்டே சித்தார்த் அருகிலிருந்த பள்ளத்தில் விழுந்தான். அவன் விழும்போது ஆ ஆ ஆ ஆ என அலறியபடி கீழே விழுந்தான். அவனது அலறல் சத்தம் கேட்டு அங்கு இருந்தவர்கள் வர ஆரம்பித்தனர். அவர்கள் வருவதற்குள் அந்த பெண் அந்த இடத்திலிருந்து மறைந்துவிட்டாள். சிவனேசன் மட்டும் கோவிலின் உள்ளே அமர்ந்திருக்க மற்றவர்கள் அனைவரும் கோவிலின் வெளியே பள்ளத்தில் விழுந்து கிடக்கும் சித்தார்த்தை பார்க்க வந்துவிட்டனர். சித்தார்த் கீழே பயத்தில் அலறிக்கொண்டு கிடப்பதையும் மேலே தலை தனியாக உடல் தனியாக ஒரு ஆள் இறந்து கிடப்பதையும் பார்த்து அதிர்ந்தனர். அவர்கள் இறந்து கிடப்பது யார் என பார்க்கும் பொழுதுதான் தெரிந்தது, அது சிவனேசனின் மாமாதான். அவர்தான் சித்தார்த்தை கொல்லவதற்காக வந்திருக்கிறார். ஊரில் உள்ளவர்கள் சிவனேசனின் மாமா மரணம் குறித்த செய்தி தீரனின் காதுகளுக்குச் சென்றது. உடனே அவன் கான்ஸ்டபிள் 2 பேருடன் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அப்பொழுது பிணம் கிடக்கும் இடத்திலிருந்து கண் பார்வைப்படும் தூரத்தில் சித்தார்த் நடுங்கிக் கொண்டு அமர்ந்திருந்தான். அவனது உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. முகமெல்லாம் வியர்த்திருந்தது. அதனால் பேசக்கூட முடியவில்லை. அவன் தன் அருகிலிருந்த ரஞ்சிதாவை அணைத்து பிடித்தபடி தலையில் அமர்ந்திருந்தான். அவள் அவனது அருகில் அமர்ந்து அவனை கட்டி அணைத்தபடி ஆறுதல் படுத்திக் கொண்டிருந்தாள். போலீஸ்காரர்கள் வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டதும் குருக்கள் மற்றும் மாயா அவர்கள் இருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். சிவனேசன் மட்டும் கோவிலின் உள்ளே அமர்ந்திருந்தான். அவன் அங்கு இருப்பதுதான் அவனுக்கு பாதுகாப்பு என உட்கார வைத்துவிட்டு மாயா மற்றும் ஒருக்கள் வெளியே வந்திருந்தனர். குருக்கள் வருவதை தீரன் பார்த்து அவர்களிடம் முதலில் என்ன நடந்தது என கேட்டுக்கொள்ளலாம் என வாயசைக்க கோவிலின் உள்ளே ஒரு அலறல் சத்தம் கேட்டது. சரியாக அந்த அலறல் சத்தம் கேட்கும் பொழுது மாயா குருக்கள் மற்றும் தீரன் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தாள். இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி நாவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.